அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்கேரிய தீர்க்கதரிசியான பாபா வங்காவின் நிஜமாகி இருக்கிறது அவர்களுடைய கணிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். மீண்டும் அவங்களுடைய கணிப்பு நிஜமாக இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதன் காரணமாக பீதியில் இருக்காங்க உலக நாடுகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுடைய கணிப்புகள் தற்போது என்ன பலித்தமாகியிருக்கு, இது வரைக்கும் அவர்கள் கணித்த அனைத்து கணிப்புகளும் பலித்தமாகியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது குறித்த ஒரு சிறு கண்ணோட்டத்தை தொடர்ந்து தற்போது நிகழ்ந்திருக்கக்கூடிய நிகழ்வையும் தொடர்ந்து நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்கேரிய தீர்க்கதரிசியான பாபா வங்காவின் கணிப்புகள் மீண்டும் நிஜமாகி இருக்கிறது பெரும் அதிர்ச்சியை உலக நாடுகள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பாபா வங்காவினுடைய கணிப்பு அப்படின்னாலே பிரசித்தி பெற்றவை அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு என்று தனி பிரபலங்கள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பால்கனின் நாஸ்ட்ராமஸ் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய பாபா வங்கா பல கணித பல்வேறு கணிப்புகள் பலித்திருக்கிறதுனால மக்கள் அதை நம்பியும் வந்துட்டுருக்காங்க. 1996வது ஆண்டு காலமான பலகீரிய ஜோதிடரான பாபா வங்காவின் கணிப்புகள் பல்வேறு நபர்களுக்கு எச்சரிக்கையையும் கொடுத்திருக்கு. அவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவரின் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு கணித்திருந்தாங்க. அதாவது ட்ரம்ப் ஒரு மர்மமான நோயை எதிர்கொள்வார் என்றும் அது அவரை காது கேளாதவராகவும் மூளை கட்டியால பாதிக்கப்படுவார் அப்படின்னு கணித்திருந்தாங்க. இந்த நிலையில பாபா வங்காவின் கணிப்பு முழுவதுமாக பலிக்கவில்லை என்றாலும் சமீபத்திய ட்ரம்பின் கொலை முயற்சி அதனை உண்மையாக்கும் விதத்தில் இருக்கிறது. குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் இருக்க பட்லர் நகரில் பிரச்சார கூட்டத்தில் பேசிக்கொண்டிருந்த போது இளைஞர் ஒருவர் அவரை துப்பாக்கியால சுற்றிருக்காரு. இதுல அவரது வலது காதின் மேல் பகுதியை துளைத்தபடி குண்டு சென்றதில் ரத்தம் சொட்டியபடி அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டார். இதற்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் கண்டனத்தை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க.
இதில் பாபா வங்கா கணித்தபடியே 2024வது ஆண்டில் ட்ரம்பின் காதுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால் இவரது மற்ற கணிப்புகளும் பலித்து விடுமோ அப்படின்னு உலக தலைவர்கள் பீதியில் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாபா வங்காவின் கணிப்பு அப்படிங்கிறது நிஜமாகி இருப்பது அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள்ல நடந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பால்கனி நாஸ்ட்ராமால் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய பாபா வங்கா கணித்த பல்வேறு கணிப்புகள் பலித்ததால இன்றளவும் மக்கள் பாபா வங்காவினுடைய கணிப்புகளின் மீது ரொம்பவும் நம்பிக்கையும் ஆர்வமும் கொண்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த பாபா வங்காவினுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது உலக பிரசித்தி பெற்றதாகவே இருக்கிறதுங்க. அவர்கள் கணித்த பல்வேறு கணிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து பலித்தமாகிக் கொண்டே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாபா வங்கா சொன்னது போலவே மறுபடியும் ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. உலக மக்களை கலக்கமடைய செய்து வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாபா வங்கே பல்கேரியாவைச் சேர்ந்த இவருக்கு கண் பார்வை கிடையாதுங்க. தன்னுடைய 85வது வயதில், அதாவது 1996வது வருடம் இறந்துட்டாங்க. பல்கேரிய நாஸ்டார்டமாக இவர் உலக மக்களால் இப்போது வரை மதிக்கப்படுகிறார். இதற்கு காரணம் தன்னுடைய 12 வயதில் பார்வையை இழந்த உடனேயே உலகில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை கணித்து சொல்ல துவங்கிவிட்டாராம் பாபா வங்கா. அந்த வகையில் கடந்த 50 வருடங்களில் 100க்கும் மேற்பட்ட பல்வேறு தகவல்களை முன்கூட்டியே கணித்து சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்னதில் 85% மேலே பலித்திருப்பதுடன் அவைகளில் பல சம்பவங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் சொன்னது போலவே நடந்தும் வந்துட்டுருக்கு. இந்த 2024வது ஆண்டுக்கான தீர்க்க தரிசனத்தையும் பாபா வங்கே எழுதியிருக்காங்க. இந்தியாவில் தீ, வெள்ளம் போன்ற பேரழிவுகள் ஏற்படும். புற்றுநோய்க்கான தீர்வு 2024வது ஆண்டில் கண்டுபிடிக்கப்படும். ஐரோப்பாவில் தீவிரவாதிகளின் தாக்குதல்கள் அதிகரிக்கும். சைபர் தாக்குதல்கள் அதிகரிக்கும். பெரும் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் 2024வது ஆண்டில் தன்னுடைய சொந்த நாட்டைச் சேர்ந்த ஒருவராலேயே படுகொலை செய்யப்படுவார். டொனால்ட் ட்ரம்ப் 2024வது ஆண்டில் மர்ம நோயால் பாதிக்கப்படுவார். அது அவரை காது கேளாதவர் ஆக்கிவிடும். மூளையில் கட்டி ஏற்பட்டு அதனால் பெரிதாக பாதிக்கப்படுவார் என்றெல்லாம் பாபா வங்கா அன்றே கணித்து வைத்திருப்பதை கேட்டு உலக மக்கள் அதிர்ந்து போனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது இன்னும் கூடுதலாக அதிர்ச்சியில் இருக்காங்க. காரணம், ட்ரம்பின் காதில் குண்டு துளைத்து விட்டது. குடியரசு கட்சியின் அதிபர் வேட்பாளரான ட்ரம்ப் பெனிசில்வேனியாவில் இருக்க பட்லர் நகர்ல பிரச்சார கூட்டத்தில் பேசிக்கொண்டிருந்த போது இளைஞர் ஒருவர் அவரை துப்பாக்கியால் சுட்டதில் ட்ரம்பின் வலது காதின் மேல் பகுதியில் துளைத்தபடி குண்டு சென்றிருக்கு. ரத்தம் சொட்ட சொட்ட ட்ரம்ப் அழைத்து செல்லப்படும் வீடியோக்களும் இணையத்தில் வட்டமடிக்க துவங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பாபா வங்கா கணித்தபடியே 2024வது ஆண்டுல ட்ரம்பின் காதுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அப்படியானால் இவரது மற்ற கணிப்புகளும் பலித்து விடுமோ அப்படிங்கிற நம்பிக்கை உலக தலைவர்கள் மத்தியில் ஏற்பட்டு இருப்பதன் காரணமாக அவர்கள் பீதியில் உறைந்திருக்கிறார்களா அப்படின்னு கூட சொல்லலாம். வரக்கூடிய 2025வது ஆண்டுக்கான கணிப்பை கூட பாபா வங்கா எழுதி வைத்திருக்காங்க. அதில் ஐரோப்பிய மோதலில் கண்டத்தின் பெரும் மக்கள் தொகை குறையும், 2028 மனித குலம் வீனஸை அடையும், 2033 துருவங்களில் பனி உருவாகுதல், பூமியில் இருக்கக்கூடிய கடல் மட்டம் அதிகரித்து காணப்படும், 2076க்குள் மீண்டும் உலகத்தை கம்யூனிசம் ஆளும், 2130 வேற்று கிரக வாசிகளுடனான தொடர்பு ஏற்படும், 2170 உலகளாவிய வறட்சி, 3005 செவ்வாய் கிரகத்தில் போர், 3797 பூமியின் அழிவு ஆரம்பமாகும் அப்படின்னு கணித்திருக்காங்க. அதாவது 5079வது ஆண்டு இந்த ஒட்டுமொத்த உலகமே அழிந்து விடுமா. இந்த 5079 ஆண்டு வரை தான் ஆண்டுக்கு 6 கணிப்பு வீதம் ஒவ்வொரு ஆண்டுக்கும் கணிப்புகளை எழுதி வைத்திருக்காங்க பாபா வங்கா. அந்த வகையில் 5079வது ஆண்டு உலகம் முடிவுக்கு வரப்போவதாக கூறியிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உலக விஞ்ஞான அறிவியலை அடிப்படையாக கொண்டு நகரும் வேளையில் மக்கள் உலக சாத்திர சராசரியான பாபா வங்காவின் வாக்கிற்கும் முக்கியத்துவம் கொடுத்து வந்துட்டுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் தற்போதும் அவரினுடைய கணிப்பொன்று பலித்தமாகி இருப்பதும் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி வந்துட்டுருக்குங்க. பாபா வங்கா இதுவரைக்கும் கணித்திருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய சம்பவங்கள் நடந்தேறி இருக்கக்கூடிய நிலையில் தற்போது இந்த தகவல் வெளியாகி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா பாபா வங்காவினுடைய கணிப்புகள் அனைத்துமே ஒவ்வொரு ஆண்டும் ஏதேனும் ஒரு வகையில் அவை பலித்தமாகி கொண்டே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் வாழ்ந்த காலத்தை விட இறந்த பிறகு அவர் பல்வேறு உலக நிகழ்வுகளையும் சரியாக கணித்து முன்கூட்டியே சொல்லியிருக்கிறாரு என்ற கதைகள் இணையம் முழுவதும் வைரலாகி பரவி வருகின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கொரோனா தொற்று நோய், இளவரசி டயானா மரணம், தாய்லாந்தில் ஏற்பட்ட 2004வது ஆண்டு சுனாமி, ஜப்பான் சுனாமி, அமெரிக்க அதிபராக ஒபாமா பதவி ஏற்றது, சோவியத் யூனியன் உடைந்தது அப்படின்னு பல விடயங்கள் இவர் முன்கூட்டியே கணித்துள்ளது உள்ளதாக அவரது சீடர்களும் தெரிவித்திருக்காங்க. அந்த வகையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவரின் உயிருக்கு ஆபத்து அப்படின்னும் கணித்திருக்காங்க. அதாவது ட்ரம்ப் ஒரு மர்மமான நோயை எதிர்கொள்வார் அப்படின்னும், அது அவரை காது கேளாதவராகவும் முளைகட்டியால் பாதிக்கப்படுவார் அப்படின்னும் பாபா வங்கா கணித்திருக்காங்க. இதில் பாபா வங்கா கணித்தபடியே 2024வது ஆண்டில் ட்ரம்பின் காதுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால் இவரது மற்ற கணிப்புகளும் பழித்து விடுமோ அப்படின்னு உலக தலைவர்களும் மக்களும் அதிர்ச்சியில் இருக்காங்க.